சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் See yeah. you. கோரிக்கை கோரிக்கை நியாயமான கோரிக்கை நியாயமான கோரிக்கை நிறைவேற்றி என்று சொல்லி நிறைவேற்றி என்று சொல்லி சொன்னீரே சொன்னீர் தமிழகத்தின் முதல்வரே தமிழகத்தின் முதல்வரே மறந்து வாச்சா மறந்து வாச்சா மறந்து வாச்சா மறந்து வாச்சா ஆலை பணியார் கோரிக்கை ஆலை பணியார் கோரிக்கை நிறைவேற்று என்று சொல்லி நிறைவேற்று என்று சொல்லி போய் என்னுடைய அமைச்சரிடம் போய் என்னுடைய அமைச்சரிடம் நாங்கள் எல்லாம் சொன்னாக்கே நாங்கள் எல்லாம் சொன்னாக்கே நீதி இல்லை என்று சொல்லி நீதி இல்லை என்று சொல்லி நீ கண்ணீர் வடிக்கிறாரே நீ கண்ணீர் வடிக்கிறாரே சமூக நீதி ஆட்சி செய்யும் தமிழகத்தில் முதல் தேர்தல் கால வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருப்பது அரசே தமிழக அரசே நிறைவேற்று நிறைவேற்று கோரிக்கை நியாயமான கோரிக்கை நிறைவித்து நிறைவித்து தமிழக அரசு தமிழக கிராமப்புற இளைஞர்களுக்கு நடிகாலை துறையில் காலியாக உள்ள எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர் பணியிடங்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைகுடு வேலைகுடு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு சாலை பணியாளர் ஆணையரையும் பெயர் மாற்றம் செய் அவர்களை தலைமையத்தில் நடத்தி கொடுக்குமாறு உங்கள் சார் வார்த்தை தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் அனுஷ்டர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய நாள் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம் முதற்கண் முதல் நிகழ்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு வருகை இருக்கக்கூடிய தலைவர்களை வரவேற்புகையாற்றுவதற்காக மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் சாலை பராமரிப்பு ஊழியர்கள் அனுஷ்டர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய தான் இந்த சேப்பாக்க நிலையத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழக முதலமைச்சர் அளித்த தேர்தல் வாக்குறுதியின்படி சாலைப் பணியாளருடைய பணி நீக்க காலம் கடந்த அதிமுக ஆட்சியில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி ரெண்டிலே ஒரே சொட்டு மையில் பத்தாயிரம் சாலைப் பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர் நாற்பத்தோரு மாதம் கடுமையான போராட்டத்தை நடத்தி நீதிமன்றத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் தீர்ப்பை பெற்று ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய பணி வழங்கப்பட்டது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சாலை பணியாளரை மீண்டும் பணி கமர்த்தி பணி முறிவின்றி சென்னை உயர்நீதி திட்டம் அமுல்படுத்துகிறேன் என்று வாக்குறுதி தந்தார்கள் அந்த உத்தரவு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்றது ரெண்டாயிரத்தி ஆறில் நூற்றி முப்பத்தி மூணு அரசாணை வெளியிட்டு சாலை பணியாளருடைய நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலத்தை அசாதாரண விடுப்பாக அதாவது நோ ஒர்க் நோ பே என்று சொல்லி அசாதாரண விடுப்பில் இன்னைக்கு போடப்பட்டிருக்கிறது சாலை பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பணியாற்றக்கூடிய தொழிற்சேல் ஆகும் இன்னைக்கு சாலை பணியாளர்கள் கொத்து கொத்தாக ஓய்வு பெறக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம் இன்றைக்கு நீதிமன்றமும் தீர்ப்பை இரண்டாம் முறை அமல்படுத்தியிருக்கு கடந்த இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சாலை பணியாளருடைய அந்த நாற்பத்தோரு மாதத்தை கருத்தியலான ஊதிய உயர்வு அதாவது பேப்பர் வெயிட்டேஜ் போட்டு அவங்களுக்கு அந்த நாலாண்டுக்குரிய ஊதிய உயர்வை வழங்கி இன்றைக்கு ஸ்டில் டேட்டில் நாலு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு ஆனால் அரசாங்கம் இன்னைக்கு நிதி நிலைமையை காரணம் காட்டி கட்டி கழிக்கக்கூடிய போக்கு என்பது இன்றைக்கு தமிழகத்தில் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது அதே போன்று இன்னைக்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய பனிரெண்டாயிரம் கிலோமீட்டரை தனியாருக்கு கொடுப்பதற்கு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதற்கு அரசாங்கம் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வெளியிடப்பட்டிருக்கிறது இதனால் என்ன பாதிப்புனா நெடுஞ்சாலைத்துறையில் மூவாயிரம் சாலை பணியாளர்கள் சாலை ஆய்வாளர்கள் பொறியாளர்கள் சுங்க வரிக்கு தனியாருக்கு ஒப்பந்தம் போடக்கூடிய அவல நிலைமை இன்னைக்கு இருக்கு அதே போன்று அரசாணை முன்னூத்தி முப்பத்தி படி சாலை பணியாளர்களுக்கு அன்ஸ்டாக பெயர் மாற்றம் செய்து ஒன்று தொள்ளாயிரம் தர ஊதியம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை தமிழக அரசு நிறைவேற்றப்படும் அதே போன்று காலி பணியிடங்கள் இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில் எட்டாயிரம் காலிப் பணியிடங்கள் காலியாக இருக்கு இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எட்டாயிர கிராமப்புற இளைஞர்களுக்கு ச அந்த பணியிடத்தை கொடுத்தாங்க இன்னைக்கு அதே பணியிடத்தை எட்டாயிரம் காலி பணியிடம் இருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் முன் வந்து தந்தை சொன்ன அந்த வார்த்தையை வேதமாக எடுத்துக்கொண்டு இந்த காலி பணியிடங்களை எட்டாயிரம் பணியிடங்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த உண்ணாவிரத்து வாயிலாக கேட்டுக்கிறோம் ஒன்று நாளில் என்னுடைய மானிய கோரிக்கை இருக்கிறது நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தணும் சாலை பணியாளர்கள் ஓய்வு பெறக்கூடிய இருப்பது ஐயாயிரம் லட்சம் பணியாளர்கள் தான் பணியில் இருக்காங்க இந்த ஓய்வூதிய பலன்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இந்த நாற்பத்தோரு மாதத்தை சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒன்று நாளில் சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய மானிய கோரிக்கையில் முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கு அப்படி அறிவிக்கும் போது பத்தாயிரம் குடும்பமும் இந்த திமுக அரசுக்கு உண்மையிலேயே நன்றி கடனை தெரிவிப்போம் இல்லை என்று சொன்னால் அடுத்த மாநில சேர்க்க கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை தொடர் போராட்டத்தை தமிழகத்தில் நடத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் மாநில தலைவர் ஆர் வைரவன் பொதுச் செயலாளர் விஜயகுமார் மாநில பொருளாளர் ராஸ்வரமுடி பலமுறை பலமுறை நம்முடைய நெடுஞ்சாலை தான் இன்னைக்கு பார்க்கலாம் இரண்டு பதிமூணாம் தேதி அமைச்சரை சந்தித்திருக்கிறோம் அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம் அமைச்சரின் நிதி நிலைமையை காரணம் காட்டி பார்க்கலாம் முதலமைச்சர் சொல்கிறேன் நிதி இல்லை கம்பளம் கொடுப்பதற்கு நிதி இல்லை என்ற போக்கு தான் என்னுடைய பேர் மாநில தலைவர் ஆர் பைரவன் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் மாபெரும் உண்ணாவிரதப் போராட்டம் மாத பழகைக் கேட்டை ஓய்வு சீர்த்துக் கொண்டு கூடிய வகையில் அரசு தமிழக அரசு ரத்து செய்த்து செய் நெடுதலை துறை தனியார் நிறுவனத்துக்கு

தேர்தால வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருப்பது தமிழக அரசு தமிழக அரசே நிறைவித்து நிறுவித்து சாலை கோரிக்கை நியாயமான கோரிக்கை கோரிக்கை நிறைவித்து நிறுவித்து தமிழகரிசி தமிழகரிசி வேலைகுடு வேலைகோடு கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைகோடு நெடுஞ்சாலை துறையில் காலியாக உள்ள எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர் பணியிடங்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைகோடு வேலைகோடு

தமிழ்நாடு நெடுஞ்சால துறைசாமி பராமரிப்பு அணிசீ சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய நாள் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கி முதற்கண் முதல் நிகழ்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு வருகை இருக்கக்கூடிய தலைவர்களை மாநிலத்தினுடைய சாலை பராமரிப்பு ஊழியர்கள் அனுஷ்டர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவுபடி இன்றைய தான் இந்த சேப்பா நிலையத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழக முதலமைச்சர் அளித்த தேர்தல் வாக்குறுதியின்படி சாலைப் பணியாளருடைய பணி நீக்க காலம் கடந்த அண்ணா திமுக ஆட்சியில் ஏழு ஒன்போது இரண்டாயிரத்தி ரெண்டிலே ஒரே சொட்டு மையில் பத்தாயிரம் சாலைப் பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர் நாற்பத்தோரு மாதம் கடுமையான போராட்டத்தை நடத்தி நீதிமன்றத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் தீர்ப்பை பெற்று ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய பணி வழங்கப்பட்டது அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சாலைப் பணியாளரை மீண்டும் பணிக்கு அமர்த்தி பணி முறிவின்றி சென்னை உயர்நீதி தீர்ப்பை அமுல்படுத்துகிறேன் என்று வாக்குறுதி தந்தார்கள் அந்த உத்தரவு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்றது ரெண்டாயிரத்தி ஆறில் நூற்றி முப்பத்தி மூணு அரசாணை வெளியிட்டு சாலை பணியாளருடைய நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலத்தை அசாதாரண விடுப்பாக அதாவது நோ ஒர்க் நோ பே என்று சொல்லி அசாதாரண விடுப்பில் இன்னைக்கு போடப்பட்டிருக்கிறது சாலை பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பணியாற்றக்கூடிய தொண்ணி தேர்லாம் ஆகும் இன்னைக்கு சாலை பணியாளர்கள் கொத்து கொத்தாக ஓய்வு வரக்கூடிய நிலைமைக்கு வந்தது இன்னைக்கு நீதிமன்றமும் தீர்ப்பை இரண்டாம் முறை அமல்படுத்தியிருக்கிறது கடந்த இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சாலை பணியாளருடைய அந்த நாற்பத்தோரு மாதத்தை கருத்தியலான ஊதிய உயர்வுக்கு அதாவது பேப்பர் வெயிட்டேஜ் போட்டு அவங்களுக்கு அந்த நாலாண்டுக்குரிய ஊதிய ஒரு வழங்கி இன்றைக்கு ஸ்டில் டேட்டில் நாலு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு ஆனால் அரசாங்கம் இன்றைக்கி நிதி நிலைமையை காரணம் காட்டி கட்டி கழிக்கக்கூடிய போக்கு என்பது இன்றைக்கு தமிழகத்தில் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது அதே போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய பனிரெண்டாயிரம் கிலோமீட்டரை தனியாருக்கு கொடுப்பதற்கு மாநில நெடுஞ்சாலை அவல அமை ஆணையம் அமைப்பதற்கு அரசாணை நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வெளியிடப்பட்டிருக்கிறது இதனால் என்ன பாதிப்புனா நெடுஞ்சாலைத்துறையில மூவாயிரம் சாலை பணியாளர்கள் சாலை ஆய்வாளர்கள் பொறியாளர்கள் சுங்க வரிக்கு தனியாருக்கு ஒப்பந்தம் போடக்கூடிய அவல நிலைமை இன்னைக்கு இருக்கு அதேபோன்று அரசாணை முன்னூற்றி முப்பத்தி எட்டின்படி சாலை பணியாளர்களுக்கு அன்சாக பெயர் மாற்றம் செய்து ஒன்று தொள்ளாயிரம் தர ஊதியம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை தமிழக அரசு அதே போன்று காலி பணியிடங்கள் இன்னைக்கு நெடுஞ்சால எட்டாயிரம் காலி பணியிடங்கள் காலியாக இருக்கு இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எட்டாயிர கிராமப்புற இளைஞர்களுக்கு அந்த பணியிடத்தை கொடுத்தாங்க இன்னைக்கு அதே பணியிடத்தை எட்டாயிரம் பணியிடம் இருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் முன் வந்து தந்தை சொன்ன அந்த வார்த்தையை வேதமாக எடுத்துக்கொண்டு இந்த காலியீட்டு பணியிடங்களை எட்டாயிரம் பணியிடங்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த உண்ணாவிரதத்தினால் கேட்டுக்கிறோம் ஒன்று நாளில் எங்களுடைய மானிய கோரிக்கை இருக்கிறது நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தணும் சாலை பணியாளர்கள் ஓய்வு பெறக்கூடிய இருப்பது ஐயாயிரத்து லட்சம் பணியாளர் தான் நீ பணியில் இருக்காங்க இந்த ஓய்வூதிய பலன்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இந்த நாற்பத்தோரு மாதத்தை சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒன்று நாளில் சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய மானிய கோரிக்கையில் முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது அப்படி அறிவிக்கும் போது பத்தாயிரம் குடும்பமும் இந்த திமுக அரசுக்கு உண்மையிலேயே நன்றி கடனை தெரிவிப்போம் இல்லை என்று சொன்னால் அடுத்த மாநில சேர்க்க கூடிய அடுத்த கட்ட போராட்டத்தை தொடர் போராட்டத்தை தமிழகத்தில் நடத்துவோம் என்பதை இந்த தருவத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் மாநில தலைவர் ஆர் வைரவன் பொதுச் செயலாளர் விஜயகுமார் மாநில பொருளாளர் ஈஸ்வரம் நெடுஞ்சாலை இன்னைக்கு பார்க்கலாம் இரண்டு பதிமூணாம் தேதி அமைச்சரை சந்தித்து அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம் அமைச்சரின் நிதி நிலைமையை காரணம் காட்டி பார்க்கலாம் முதலமைச்சருக்கு சொல்றேன் நிதி இல்ல கம்பளம் கொடுப்பதற்கு நிதி இல்ல என்ற போக்குதான் என்னுடைய பேர் மாநில தலைவர் ஆர் பைரவன்